சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, பான் கார்டு வைத்திருக்கக்கூடிய அனைவருக்குமே ஒரு புதிய விதி வந்து வருகின்ற ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வர இருக்கு. அந்த புது விதியை பார்த்தீங்கன்னா அனைவருமே கட்டாயம் பான் கார்டு உள்ளவர்கள் பின்பற்ற வேண்டும் அப்படின்னும், இன்கேஸ் நீங்கள் பின்பற்றாமல் போயிடுறீங்க அப்படின்னும் போது அந்த ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் கார்டுகள் செயலிழப்பு செய்யப்பட இருக்கிறதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. இப்போ அது என்ன புதிய விதி, எதனால் வந்து கார்டுகள் செயலிழக்க போகுது, பான் கார்டு செயலிழக்காமல் இருக்கிறதுக்கு நாம் என்ன பண்ணணும் அப்படின்ற அனைத்து தகவலையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி வச்சுங்க. ஆல்ரெடி பார்த்துட்ருக்க வீவர்ஸ் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். பர்மனெண்ட் அக்கௌண்ட் நம்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய பேன் கார்டை வச்சு தான் இப்போ அனைத்து டிரான்சாக்ஷன்ஸ் எது நடத்தணும் அப்படின்னாலும் இந்த பேன் கார்டு அப்படிங்கிறது தேவைப்படுது. அண்ட் இன்கம் டேக்ஸ் நம்ம வரி செலுத்தணும் அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளோ இன்கம் வருது அப்படின்ற அனைத்து தகவலையும் தெரிஞ்சுக்க இந்த பேன் கார்டு அப்படின்றது ரொம்பவே கட்டாயமானது. இந்த நிலையில் பேன் கார்டு இல்லாமல் இப்போது இருக்க முடியாது. ஏனென்றால் பேங்க் அக்கவுண்ட் வைத்திருக்கும் கஸ்டமர்கள் கட்டாயம் இதை வைத்திருக்க வேண்டி இருக்கிறது. இல்லை என்றால் பரிவர்த்தனைகள்னு சொல்லக்கூடிய டிரான்சாக்ஷன் செய்ய முடியாமலும் போகலாம். இதனாலே அதை பயன்படுத்தவில்லை என்றாலும் வாங்கி வைத்துக் கொள்வது நல்லது என்று அனைவரும் நினைக்கின்றனர். இந்த நிலையில் பேன் கார்டை ஆதார் கார்டுடன் இணைக்க வேண்டிய காலக்கெடுவானது டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதியுடன் முடிவடைய இருக்கிறது. இந்த தேதிக்குள் உங்களால் பேன் கார்டை ஆதார் கார்டுடன் இணைக்காமல் போக வாய்ப்பு ஏற்பட்டால் அப்போது உங்களுக்கு அபராதம் மட்டுமல்லாமல் இப்போது செயலிழப்பு செய்யப்பட இருக்கின்றன என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. ஸோ உங்களோட பேன் கார்டு ஆதார் கார்டோட இணைத்திருக்கீங்களா இல்லையா அப்படின்றத செக் பண்ணுறதுக்காக அவங்களே வந்துட்டு வெப்சைட்டும் கொடுத்துருக்காங்க. அதாவது W W W dot income tax dot G O V dot I N இந்த வெப்சைட்குள்ளார போயிட்டு உள்ளே போனதுமே உங்களுக்கு சில குவிக் ஆன லிங்க்ஸ் வந்து கிடச்சிருக்கும். அதாவது ஆதார் கார்டு லிங்க் அப்படின்னு ஒரு டேப் இருக்கும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா Aadhaar PAN link check status அப்படிங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதில் நீங்கள் ஆதார் கார்டுடன் பேன் கார்டை லிங்க் பண்ணியிருக்கீங்களா அப்படின்றத செக் பண்ணுறதுக்கு பேன் ஆதார் லிங்க் ஸ்டேட்டஸ் அப்படின்றத கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உங்களோட ஆதார் கார்டு டீட்டெயில்ஸ் வந்து கேட்கும். அதை கொடுத்தீங்கன்னா லிங்க் ஆயிருக்கு அப்படின்னா இணைக்கப்பட்டது அப்படின்றத ஷோ பண்ணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் இணைக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இணைக்கணும்னா அங்கேயே பார்த்தீங்கன்னா லிங்க் ஆதார் டேப் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணும்போது உங்களோட பேன் கார்டு டீட்டெயில்ஸ், அதுக்கப்புறம் ஆதார் கார்டில் இருக்க name and Aadhaar card number கேட்கும். அதை கொடுத்து நீங்கள் உங்களோட பேன் கார்டு மற்றும் ஆதார் கார்டு ரெண்டுத்தையும் லிங்க் பண்ணிக்க முடியும், எந்த அபராதமும் இல்லாமல். இது வந்து வருகின்ற டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி முதல் மட்டும்தான் வந்து அனைவருக்குமே இலவசம். அதுக்கு மேலே போச்சு அப்படின்னா அபராதம் ஃபைன் கட்டுற மாதிரி இருக்கும். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு பேன் கார்டு ரத்தாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த தகவல் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். யாரெல்லாம் பேன் கார்டோடன் ஆதார் எண்ணை இணைக்காமல் இருக்கீங்களோ இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணி இணைச்சிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இன் ஃப்யூச்சரில் உங்களுக்கு பண பரிவர்த்தனைகள் மேற்கொள்ளும் போது சிக்கல்கள் ஏற்படலாம். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.